உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ன போய் அந்த பாண்டியன் வீட்டுல பொண்ணு கேட்க சொல்லுவேன் அதுல என்னப்பா தப்பு இருக்கு பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க என்ன தோக்கிட்டு தலைவன் ஆயிட்டான் தலைவர் பதவி ஒன்னும் யாரு தலைவர் ஆகலாம் மணிமாரா அப்பா ஏதோ ஒரு பகைய மனசுல வச்சுக்கிட்டு என் வாழ்க்கையை பாலாக்கிறீங்க மணிமாரா அப்பா அந்த பாண்டிய நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சிருக்காருன்னு சொல்லுங்க உங்க வார்த்தைக்கு கட்டுப்படுறேன் இல்ல அந்த பொண்ணை பத்தி இந்த ஊருக்குள்ள தப்பான அபிப்பிராயம் இருக்குன்னு சொல்லுங்க அவளை விட்டுறேன் எந்த வலுவான காரணமும் இல்லாம அவளை கைவிடும் சொன்னா அத கேட்க தயாரா இல்ல அப்படின்னா உன் பேச்ச கேட்க நானும் தயாரா இல்ல நஞ்சப்பா மாமா வேதாச்சல உடனே வர சொல்லு அவன் பொண்ணு கழுத்துல இவன் தாலி கட்டானா இல்லையா பாத்து அப்பா என் முடிவை யாராலையும் மாத்த முடியாது அதே மாதிரி என் முடிவை யாராலும் மாத்த முடியாது மாப்பிள அப்பாவையே எடுத்து பேசுறீங்களே டேய்

இனிமே உங்களுக்கு எல்லாம் வேலை இல்ல உள்ள போங்க நீங்களும் போகலாம் ஒரு நிமிஷம் என் விருப்பத்தை நிறைவேற்ற எங்க அப்பா மறுத்துட்டாரு ஆனா நான் கவலைப்படல காதலிக்கிறவங்களை தான் கைப்பிடிப்பேன்னு பெத்தவங்களை எடுத்துட்டு வந்திருக்கேன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அடுத்த நிமிஷமே மாமியார் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம் அதான் எங்க பழக்கம் கல்யாணத்தையும் பண்ணி வச்சு மாப்பிள்ளை வீட்டோட வச்சுக்கிறது எங்க பழக்கம் இல்ல நீங்க போகலாம்

என் மகன் கற்பனை பண்ணிக்குவானுங்கிற பயத்திலையா அதுவும் இல்ல இவங்க ரெண்டு பேரும் விரும்புறாங்கன்னு இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சு இப்ப எங்களை பிரிச்சா எந்த தப்பும் செய்யாத இந்த பொண்ணை பத்தி இந்த ஊர் தப்பா பேசுமேங்கிற பயந்தா ஊரு எதை பத்தி வேணும்னாலும் பேசலாம் ஆனா ஒரு பொண்ணோட கற்பை பத்தி மட்டும் தப்பா பேசக்கூடாது பேசவும் விடக்கூடாதுங்கிற காரணத்தினாலதான் நான் என் புருஷனையே எதிர்த்து வந்து நிக்கிறேன் பிறகு சொல்லியும் என் புருஷன் வந்து கேட்டா தான் உங்க கௌரவம் நினைக்கும்னு நீங்க நினைச்சா அது வரட்டு கௌரவம் மணி போலாம் வாப்பா நிலகம்மா என் குடும்பத்தையே துள்ளி ஜென்ம பகையா உங்க வீட்டுக்காரர் ஆனா நீங்க இந்த குடும்ப பெண்ணுடைய வாழ்க்கை பாழாக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அதுக்காக உங்க வீட்டுக்காரையே விரோதம் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே இந்த ஒரு காலத்துக்காகவாவது என் தங்கையை உங்களுக்கு மறுமாள் ஆக்கிய தீர்வு குடும்பம் வாங்கிக்கிறேன் அவரை வாங்கிக்கிறேன் இந்த வீட்டு மருமகளை நிச்சயம் பண்ணிட்டு வந்திருக்கேன் சொல்ல போறேன் அதானே இங்க பாரு ஒரு பொண்ணு தனியா நின்னு ஒரு காரியத்தை சாதிச்சாலானா ஒண்ணு அவ வாடா வெட்டியா இருக்கணும் இல்ல வேதவியா இருக்கணும் அப்பா உனக்கு தெரியுமாடா

எனக்கு எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் பார்த்து நான் வாழ வேண்டிய ஒரு பொண்ணோட வாழ்க்கையை பாதிக்க கூடாது தைரியமா அப்பா கிட்ட போய் ஆசை பார்த்து வாங்கிக்க அதுக்கு மேலே அனுபவம் வரும் போப்பா போராஜா எந்த புருஷனும் பொண்டாட்டியை பார்த்து சொல்லக்கூடாத வார்த்தை எங்க அம்மாவை பார்த்து சொல்லிட்டீங்க அதனால எங்க அம்மா உங்களை புருஷ இல்லைன்னு சொல்ல போறது இல்ல நானும் உங்களுக்கு புள்ள இல்லன்னு சொல்ல போறது இல்ல அடுத்த வெள்ளிக்கிழமை எனக்கும் மீனாவுக்கும் கல்யாணம் என்ன ஆசிர்வாதம் பண்ணுங்க பாருங்க இனிமே நம்ம சும்மா இருக்க கூடாது

இங்க வேற போலீஸ் பெரிய பண்ணையோட ஆளுங்க தலைவர் பாண்டியன அய்யனார் கோயில் கிட்ட வழிமறிச்சு நல்ல அடிச்சுடாங்க ஐயா எல்லாம் கல்யாண மண்டபத்துக்கு நீங்க முதல்ல பெரிய அவர் துப்பாக்கியோட என்ன கல்யாணத்தை மட்டும் நீங்க நிறுத்தல மாலை மாதிரி அதையெல்லாம் கட்ட வண்டி எரிடும் நெருங்கையோட போவாதீங்கல்யம் என்ன சி உங்களுக்கு ஒண்ணு இல்லை பல்லி கொட சாஞ்சிருச்சு தலைவர் அப்பட்ட போய் சொல்றார் மாமா மாப்பிள உங்க அப்பா என் மாம தலைவர் ஆள் வச்சு அடிச்சிருக்காரு எங்க அப்பாவா என்ன சொல்றீங்க மாங்கல்யம் வாங்கிட்டு வர போன தலைவர மடைக்கு அடிச்சிட்டா ஊர்த்த நேரமும் தவறிடும் கல்யாணமும் நின்றுடும் இப்படிப்பட்ட காரியத்தை எங்க அப்பா நிச்சயமா செய்ய மாட்டாரு தாய் மாமா ஏ மேல நம்பிக்கை இல்லையா மாப்பிள தலைவர் உங்க அப்பா ஆள் வச்சு அடிச்சாருன்னு போலீஸ்ல தடுத்து போயிட்டாங்க என்ன என்ன அவசரப்படு